என்னடா அப்படி அன்பான சர்வாதிகாரத்தை காமராஜர் செஞ்சாரு? வைகை அணை கட்டுகிற போது இருபது கிராமத்தை வெளியேற்றினார். கத்துனாங்க, கதர்னாங்க, மாற்று இடம் கொடுத்தார், பணம் கொடுத்தார். சும்மா வெறுங்கையோட அனுப்பிடல. இவங்களை மாதிரி இழப்பீடு கொடுத்து விரட்டல. நிலம் கையகப்படுத்துற திட்டம் போல எல்லாரையும் விரட்டி விடல, வெளியேற்றினார், மாற்று இடம் கொடுத்தார், குடியமர்த்தினார், எல்லாம் செஞ்சார். அணையை கட்டினார். யார் கட்டினது? அவரே முன்னின்று கட்டினார். மேஸ்திரி அவர் தான். எங்கேயாவது இப்படி ஒரு முதலமைச்சரை பார்த்திருக்கீங்களா? அவரே தான் மேஸ்திரி. யாராவது ஒரு சித்தாள் கொத்தனார் வந்து சித்தாளோட பேச்சு, அங்க பாருங்க பாரப்பா, பேச்சு பேச்சு சத்தங்காட்டு சத்தங்காட்டு வேலை செய்ய சொல்ல அவனே கொடையை பிடிச்சிக்கிட்டு ரப்பர் செருப்பை போட்டு வேட்டியை மடிச்சு கட்டிட்டு மேஸ்திரி வேலை பார்த்து கட்டினவர் வைகை அணையே பெருந்தலைவர் காமராஜர். போட்ட பட்ஜெட்டுக்கு அந்த திட்டத்துக்குள்ள பணத்துக்குள்ள கட்டி முடிச்சிட்டாரு. மிச்ச பணம் இருக்கு, என்ன செய்யணும் தெரியல. அப்ப என்னப்பா செய்யலாம்? ஒரு பூங்கா அமைக்கலாம்ப்பா, புள்ள வெட்டியெல்லாம் பார்க்க வருங்க. அப்ப என்னப்பா செய்யலாம்? யாராவது அரசு விருந்துல யாராவது வந்தா தங்குறதுக்கு ஒரு விருந்தினர் விடுதியை கட்டலாம்ப்பா. அவர் ஆரம்பிச்சதான் அந்த கெஸ்ட் ஹவுஸ், விருந்தினர் விடுதி கட்டினாரு. திருப்பி ரொம்ப காசு மிச்சம் இருக்கப்பா, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல ஒரு அணையை கட்டலாம்னு தொடங்கினாரு. பாதி அணை கட்டினாரு, பதவி போச்சு. இன்னைக்கு வரைக்கும் அப்படியே தான் இருக்கு.